ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வெறும் ஒரு மணி நேரத்தில் கடாய் இருந்தால் போதும், ஓவன் தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அடுப்புலையே இந்த கேக்கை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பொறுமையான முறையில் செய்து காட்டியிருக்கேன். எல்லாருக்குமே நல்லாவே புரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கருப்பு திராட்சை, அது கூடவே இந்த கலரில் ரெண்டு கலரில் இருக்கக்கூடிய திராட்சையுமே சேர்த்துக்கிட்டு முந்திரி, பிஸ்தா, பாதாம் எது வேணும்னாலும் நட்ஸு நீங்கள் சேர்க்க வேண்டியது உங்களுடைய இஷ்டம்தான். செர்ரி பழத்தையும் சின்னதாக நான் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி வந்து எல்லா கலர்லேயும் இருக்கிற மாதிரி இருக்குது, அதிலிருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது மட்டும் இல்லை, நீங்கள் இஷ்டப்பட்டீங்க அப்படின்னா பேரிச்சம்பழம் கூட இது கூட சேர்த்துக்கலாம், சின்னதாக கட் பண்ணிவிட்டு. இது கூட ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஒரு ஆரஞ்சு நல்லா புழிஞ்சிட்டு நான் அந்த ஜூஸை வச்சு இதை ஊற வச்சு அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதை ஊறினதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் ஊற வைக்கலை அப்படின்னா உடனே நீங்கள் செய்யும்போது அடுப்பில் வச்சு நீங்கள் கிண்டிக்கலாம், நமக்கு நட்ஸு நல்லா ஊறி வந்துடும். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவு மட்டும் சுகர் சேர்த்துட்டு அதை நல்லா கேரமில் ஆகுற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்க அப்படின்னா கருகி போயிடும், நமக்கு கேக்கு கசந்து போயிடும். இப்போ ஆரஞ்சு ஜூஸில் ஊற வச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி டைமில் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெறும் 50 ml மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா பொங்கி நல்லா திக்காக வரும் பாருங்கள். அந்த டைமுக்கு தான் நம்ம இறக்கணும். மிச்சம் இருக்கக்கூடிய சுகர் அரைக்கப்பையும் சேர்த்துட்டு 2 பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம போட்டிருக்க நட்ஸ் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். திராட்சையை எடுத்து பார்க்கும்போது நல்லா பலூன் மாதிரி இந்த மாதிரி ஊதி போய் இருக்கும். இப்படி இருக்கும்போது நமக்கு சரியான பக்குவம் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாத அளவுக்கு ஆற வச்சிருங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா தான் செய்யணும். இப்போ இது கூடவே முட்டை வந்து 3 சேர்த்துருக்கேன். எனக்கு 1.5 கிலோ அளவுக்கு ப்ளம் கேக்கு வந்துச்சு. நான் வெயிட் போட்டு பார்த்தேன். முட்டை எல்லாத்தையுமே நல்லா கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1.5 கப் அளவு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். 1.5 கப் அளவு மாவு சேர்த்துக்குவேன். இது முக்கியமாக ப்ளம் எசன்ஸு. ஒருவேளை உங்ககிட்ட இந்த ப்ளம் எசன்ஸு இல்லை அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு இது எல்லாத்தையுமே நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்சளவு பட்டை கிராம்பு பொடி சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவு ஆயில் சேர்த்துக்கணும். 1.5 கப்பு சுகர், 1.5 கப்பு மாவு, 3/4 கப் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவு சரியாக இருந்தால் 1.5 கிலோ அளவுக்கு நமக்கு கேக்கு கிடைக்கும். ஆயில் வந்து நம்ம 3/4 கப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு 10 செகண்ட் மட்டும்தான் பீட் பண்ணி விடணும். அதே மாதிரி பேக்கிங் பவுட்ரு வந்து கரெக்டாக 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். 1.5 கப் அளவு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல மைதா சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்க்குறதுனாலும் அது உங்களுடைய இஷ்டம்தான். இந்த அளவுக்கு தான் கெட்டியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த கலவையிலெல்லாம் தண்ணி ஊற்றிருக்கோம். இது நமக்கு ஊற்றினோம் அப்படின்னா சரியான பக்குவத்துக்கு வரும். மேற்கொண்டு நீங்கள் இதுக்கு எதுவுமே வந்து தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு முட்டை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம 3 முட்டை சேர்த்த அளவுக்கு ஏற்ற மாதிரி 150 ml milk சேர்த்து நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா முட்டை இல்லாத கேக்கு கூட நமக்கு தயார் பண்ணிடலாம். எல்லா பக்குவமே இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பட்டர் பேப்பர் என்கிட்ட இல்லை. ஸோ பட்டர் பேப்பருக்கு முதல்ல A4 sheet போட்டு கொஞ்சமாக ஆயில் தடவிட்டேன் அப்படின்னா எப்போவுமே எனக்கு பட்டர் பேப்பர் நான் இப்படி தான் ரெடி பண்ணிக்குவேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். என்னோட அச்சு வந்து பார்க்கும்போது கொஞ்சம் பத்தாமல் வருமா வெளியில் வந்துருமான்னு பயந்தேன். ஆனால் எனக்கு சரியான அளவுக்கு கரெக்டாக குக்காகி வந்துச்சு. இப்போ நம்ம இந்த கேக்குக்கு மேலே கொஞ்சமாக நட்ஸு ஏதாவது போட்டு அழகுபடுத்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு மாவு அப்படின்னா இந்த மாதிரி நட்ஸு நம்ம சேர்க்கும்போது அந்த நட்ஸு ஃபுல்லாக உள்ளே இறங்கி அடியில் போயிடும். ஒருவேளை நீங்கள் செய்கிற மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி மேலே இந்த மாதிரி நட்ஸை போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறம் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தட்டை சேர்த்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிரியாணி சட்டி இருக்குது. ஸோ அதையும் சேர்த்துட்டு சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். சூடு வரும்போது வச்சா கை சுற்றும். ஸோ உள்ளே வச்சுட்டு நல்ல ஒரு மூடி வெளியில் காற்று போகாத அளவு போட்டுட்டு மேலே நல்ல ஒரு வெயிட்டை வச்சுட்டு கரெக்டாக 40 நிமிஷம் வரைக்கும் நான் வச்சுருந்தேன். சூப்பரான ப்ளம் கேக்கு நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு வாசம் இருந்துச்சு. ஒரு கத்தி எடுத்து குத்தி பார்த்தேன், எல்லாமே வெந்துருச்சு. நிறைய பேர் வந்து இது வீட்டில் செஞ்சதில்லை, கடையில் வாங்கினது தான், இல்லை ஓவனில் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக் வீடியோஸில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது, உங்கள் கண் முன்னாடி தான் செஞ்சிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து நான் அடுப்பில் வச்சு செஞ்சது தான். என்கிட்ட 2 ஓவன் இருக்குது. ஸோ நான் அதில் ஓவனில் வந்து ட்ரை பண்ணுறதே கிடையாது. பெரும்பாலும் நான் செய்யக்கூடிய எல்லா கேக்குமே நான் வந்து கடாயிலையும் பிரியாணி சட்டிலையும் வச்சு அடுப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பயப்படாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான். இதை எல்லாத்தையுமே அப்படியே திருப்பியாச்சு. ஓரங்களை எடுத்து விட்டுட்டு திருப்பிட்டேன். எப்போவுமே கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா தான் அதோட டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான முறையில் எளிமையான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி ப்ளம் கேக்கு நம்மளும் செஞ்சாச்சு. கண்டிப்பாக இதே பக்குவத்தில் இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு இடையில வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்குறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.